ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி வந்துள்ளது. இது சாய்பாபாவின் உத்தரவு. உன் கண்ணில் பட்டதும் கேட்டுவிடு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான பல நல்லதொரு செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன் உன் சாயப்பா. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று பதிவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நீ என்னிடத்தில் முழுமையாக உன்னை ஒப்படைத்து விட்டாய். உன்னை காப்பது எந்தன் வேலை? உன்னை ஒரு நொடி பொழுதேனும் விட்டு விலக மாட்டேன் இந்த சாயப்பா. பயப்படாமல் மட்டும் இரு. என்னையே கதி என்று என்னை நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் முன்னின்று செய்ய வைப்பேன். என்னை தவிர இந்த உலகில் வேறொன்றும் உனக்கு தெரியாது. உன்னை புரிந்தவன் நான் மட்டும்தானே. உன்னை என் இதயத்தில் வைத்துள்ளேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷத்தை மட்டுமே காண இருக்கிறாய். உன்னை எப்பொழுதும் புன்னகையுடன் பார்க்க ஆவலாக இருக்கிறேன். ஆம், கவலைப்படாதே. நீ என்னிடத்தில் கண்ணீர் விட்டு கேட்ட ஒன்றை உன் கைகளில் தரப்போகிறேன். ஆம் செல்லமே, அதற்கான காலம் நெருங்கி வந்து விட்டது. உன் கண்ணீரை துடைத்து விடு. நீ கண்ணீரை துடைத்து விட்டு தீப ஒளியில் என் முகத்தை பார். நம்பிக்கையோடு இரு. இனியும் காலம் தாழ்த்த மாட்டேன் என் செல்லமே. விரைவில் உனக்கு நல்லதொரு சுப செய்தி சொல்ல வந்திருக்கிறேன். நிராகரிக்காமல் நான் சொல்வதை மட்டும் கேள் என் செல்லமே. மகிழ்ச்சி வெள்ளத்தில் துள்ளி குதிப்பாய். சில நேரங்களில் சாயப்பா எனக்கு திருமணம் தள்ளி போகிறதே என்று வருத்தப்படுகிறாய். உனக்கான உயிரை உரிய நேரத்தில் உன்னிடம் ஒப்படைக்க சரியான நேரத்திற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். அந்த நேரம் மிக விரைவில் நடக்கப் போகிறது. நிச்சயமாக இன்னும் ஒரு சில தினத்திற்குள் நல்ல நாள் அன்று உனக்கு அந்த நல்ல செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து தருகிறேன். நிச்சயமாக உன் இல்லத்தில் நல்ல செய்தி, சுபகரமான மங்களகரமான செய்தி நடக்க இருக்கிறது. உன் அன்பை உதாசீனப்படுத்தி விட்டு போய்விட்ட அந்த உயிரையே நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னை ஏமாற்றிவிட்டு வேறு ஒருவர் முக்கியம் என்று போய்விட்ட அந்த உயிரையே நினைத்து கலங்காதே. உனது உண்மையான அன்பையே உணராமல் பாதியில் விட்டு சென்ற அந்த உயிர் விரைவில் இன்னொருவர் உயிரிடமும் ஏமாற்றப்பட்டு பாதையில் வரும். அதுவரை பொறுமையாக இரு. நல்லதொரு செய்தியும் வரும் நிச்சயமாக. கவலைப்படாதே என் செல்லமே.
நான் சொல்வதை சற்று முழுமையாக கவனமாக கேள். என்னுடைய சொல்லை கேட்டு வாழும் என் செல்ல பிள்ளை நீ. இப்பொழுது எல்லாம் உன் மாற்றத்தைக் கண்டு நானே அஞ்சுகிறேன். ஆம் செல்லமே, முன்பெல்லாம் உனது கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் மனசோர்வுடனும் எதையோ இழந்ததை போன்று காணப்படுவாய். உன்னை எப்படி தேற்றுவது என்று நானே புலம்பி இருக்கிறேன். இப்பொழுது எனக்கே ஆச்சரியமாக உள்ளது. ஆம் செல்லமே, உன்னிடத்தில் மிகவும் பொறுமையும் நிதானமும் அதிகமாக தேவைப்படுகிறது. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒழுக்கமும் நேர்மையும் இதுபோன்ற குணங்கள் உன்னிடத்தில் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்லமே. எனக்குள் நீயும் உனக்குள் நானும் மனதோடு உரையாடும் தருணம். எனக்குள் இருக்கும் ஆனந்தம் அது பேரானந்தம். என்னுடைய பொறுப்புகள் கடமைகள் அனைத்தையும் நீ எடுத்துக்கொண்டு என்னை ஆனந்தத்தில் திளைக்க வைக்கிறாய் சாயப்பா. என் செயல்கள் யாவும் உன் செயலே. என்னை இயக்கும் உயிர் சக்தி நீ மட்டும்தான். உன் பாதுகாப்பு வளையத்திற்குள் நான் பக்குவமாக வளர்க்கப்படுகிறேன் என்று என்னிடத்தில் என் செல்ல மகள் கைகூப்பி மனதார வேண்டுவதை நான் பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறேன். மேலும் என்னை உனக்கே முழுமையாக தந்துவிட்டேன் சாயப்பா. எனக்காக எதுவுமே வேண்டாம் அப்பா. உன் அருளும் உன் அரவணைப்பும் மட்டும் போதும். எப்பொழுதும் உன் அன்பு மகளாகவே நான் வாழ்வேன். என் சொந்தம் அனைத்தும் நீ மட்டும்தான். நான் ஏழையும் அல்ல, யாருமற்ற அனாதையும் அல்ல. இந்த பிரபஞ்சத்தையே இயக்கும் என் செல்ல பிள்ளை, உன் செல்ல பிள்ளை நான் தானே என் செல்லமே என்று என்னிடத்தில் மனமுருகி வேண்டி நிற்கும் என் செல்ல மகளுக்காக நிச்சயமாக நல்லதை செய்வேன். உன் வாழ்க்கையில் இன்று நீ அனுபவிக்கிற தனிமை சாதாரணமல்ல. அது என் அருளால் உனக்கு கிடைத்த வரம். கூட்டத்தில் கலந்து போய் உன் அடையாளத்தை இழந்து விடாமல் உன்னை தனித்த அடையாளத்தோடு உருவாக்குவதற்காகவே நான் உன்னை தனிமையின் பாதையில் நடத்துகிறேன். ஆட்டு மந்தையில் கலந்து போன ஒரு ஆடாக அல்ல, நான் தேர்ந்தெடுத்த பிள்ளையாக உனக்கென ஒரு தலைப்பை, ஒரு அடையாளத்தை உருவாக்கப் போகிறேன். சாயி சாயி என்று என்னை நம்பிக்கையோடு பிடித்துக்கொள். நீ தனியாக இருப்பது ஒரு தோல்வி அல்ல. அது உன் கரங்களால் உன்னை உயர்த்த தயார் செய்து கொண்டிருக்கும் பரிசோதனை. உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக நான் நடக்கின்றேன். நீ என்னை நம்பினால் இந்த தனிமை உனக்கு வலிமையாகி உன் வெற்றியை இந்த உலகமே வியக்கும் விதமாக மாற்றுவேன் என் செல்லமே.
ஆகவே நீ உழைத்த ஒவ்வொரு துளியும், உன் வியர்வை வழிந்த ஒவ்வொரு நொடியும் அந்த வீட்டில் இருந்தவர்களால் அனுபவிக்கப்பட்டது. ஆனால் உனக்காக ஒரு துளி அளவு கூட அவர்கள் திருப்பி தரவில்லை உனக்கு. அதற்கு மாறாக உனக்கு எதுவும் இல்லை என்று சொல்லி உன்னை அந்த வீட்டிலிருந்து வலுக்கட்டாயமாக விரட்டி விட்டார்கள். அது உனக்கு மிகுந்த வேதனையாக இருந்தாலும் என் செல்லமே, அவர்கள் உன்னை வெளியேற்றதுதான் அது உன் வாழ்வின் பெரும் உயர்வுக்கான முதல் படியாகும். அவர்கள் தந்த துன்பம் உன்னை அடைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். இன்றைக்கு நீ வலியோடு நினைக்கும் அந்த நிகழ்வுகள் நாளை உன் வலிமையின் சான்றாக மாறும். உனக்கு எதுவும் இல்லை என்று சொன்னவர்களுக்கு முன்னால் உன் உழைப்பால் உயர்ந்து வரும் அந்த முன்னேற்ற நாளை அனைவருக்கும் நிச்சயமாக காட்டுவேன். அமைதியாக இரு, சந்தோஷமாக இரு, நல்லது நடக்கும் என் செல்லமே. ஆகவே நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட இன்னும் மிக வலிமை விலை மதிப்பானது உன் உயிர் இருக்கிறது. நீ அறியாமலேயே செய்த சில தவறுகளுக்காக துன்பம் வந்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத உன் சுத்தமான மனதை நான் நன்கு அறிவேன். தப்பு செய்தவனை தண்டனை அனுபவிக்க வேண்டியது இயல்பான ஒன்றுதானே. ஆனால் அந்த அனுபவத்தின் வழியேதான் உனக்கு விடுதலை வரும். உன் துன்பம் நீங்கும். அந்த காலத்தை நான் பார்த்து காத்திருக்கிறேன். உன்னை அதிலிருந்து சீக்கிரம் விடுவிக்க தேவையான நேரத்தை நான் உனக்காக வாங்கி தருவேன் அந்த காலத்திடம். ஆம் செல்லமே, என் மேல் கொண்டுள்ள உன் நம்பிக்கை உனக்கு அரணாக இருக்கும். நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் நான் உனக்கு தந்தேன். நோயற்ற உடல், வறுமையற்ற வாழ்க்கை, எப்போதும் என்னை நினைக்கும் மனம், இவை அனைத்தும் உனக்குள் வேரூன்றி நிற்கின்றன. என் செல்ல பிள்ளையே, நீ கேட்டது போல் பிறரை துன்புறுத்தாத சிந்தனை, நேர்மறையான செயல், மாயையற்ற மனம், இவை உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்கின்றன. நேற்று வரை சிதறிப்போனது போல தோன்றியது உன் வாழ்க்கை இன்று இந்த சாய்பாபாவின் அருளால் சீராகி புது ஒளியால் மலர்கிறது. ஆம் செல்லமே, உனக்கு உன் பாசம் என்னை மகிழ்ச்சி அடைய வைத்தது போல என் அருளும் எப்போதும் உன்னை தழுவி காக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.